ஒரு பசுமை நிரம்பிய காட்டில் ஆதி என்ற சிறு யானைக்குட்டி இருந்தது. மற்ற யானைகள் வலிமையுடன் மரங்களை இடிக்க நீரை சுழற்றிக் கொண்டு விளையாடும்போது ஆதி மட்டும் மெதுவாக நடந்தான். எங்கு நடந்தாலும் தன் பாதத்தில் பூவுகளும் புழுக்கள் கூட பாதிக்கப்படக்கூடாது என்பது போல் கவனித்தான். இதை பார்த்த மீனு என்ற சிட்டுக்குருவி கேட்டாள், நீ ஏன் இப்படி மெதுவா மென்மையா நடக்கிற? ஆதி சொன்னான், நான் வலிமையானவன்தான். ஆனா என் வலிமை யாருக்கும் துன்பம் தரக்கூடாது. எல்லா உயிர்களும் என்னை நம்பி வாழணும். ஒரு நாள் காட்டில் தீப்பரவல் ஏற்பட்டது. எல்லா விலங்குகளும் பதற்றத்தில் ஓடின. ஆனா ஆதி மட்டும் தன் பெரிய தொண்டையை பயன்படுத்தி நதியிலிருந்து தண்ணீர் எடுத்துப் பிடித்து தீயை அணைத்தான். பல விலங்குகளை காப்பாற்றினான். பின்னர் எல்லா விலங்குகளும் சேர்ந்து அவரை பாராட்டினார்கள். அதே சமயம் ஆதியின் தாத்தா, ஒரு பெரிய யானை, மென்மையாக நடந்து வந்து கண்ணில் கண்ணீருடன் சொன்னார், ஆதி, நீ சும்மா ஒரு யானை இல்லை. நீ கடவுளின் பாதையில் நடக்கிற வில்லங்கமற்ற வாழ்க்கையை எடுத்தவன். அந்த கணத்தில் மீனுவும் மற்ற விலங்குகளும் இசையாகப் பாடினார்கள். மலர்மிசை ஏகினான் மாணடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ஆதி ஒரு சின்ன யானைதான், ஆனாலும் அவனது மனது பெரியதும் மென்மையானதுமாக இருந்தது. அந்த நன்மைதான் அவனுக்கு நீடித்த மகிழ்ச்சியான வாழ்க்கையைக் கொடுத்தது. நீங்கள் வலிமையானவர்களாக இருந்தாலும் அதை யாரையும் பாதிக்காமல் மென்மையாக பயன்படுத்தினால் வாழ்க்கை மலர்ந்தே இருக்கும்.
For more kids moral video, like, share and subscribe.